வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க கோல்டு கார்டு பெற்று குடியேற வரிசை கட்டி நிற்கும் மக்கள். எலன் மஸ்கின் ஆதிக்கத்தை எதிர்த்து Tesla வாகனங்களுக்கு பல நாடுகள் எதிர்ப்பு. Gaza போர் நிறுத்தத்திற்கு எகிப்தின் புதிய பரிந்துரை. ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு கனடாவின் பதிலடி. இனி விரிவான செய்திகள். America வில் புதிதாக குடியேறுபவர்களுக்கு ஜனாதிபதி Trump புதிய கோல்டு கார்டு திட்டம் ஒன்றை அறிவித்ததை அடுத்து ஒரே நாளில் 1000 கோல்டு கார்டு திட்டத்தின் கீழ் விசா வாங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக Trump பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்தே பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். தினமும் அவர் வெளியிடும் புது புது அறிவிப்புகள் பரபரப்பை கிளப்பி வருகிறது. America மீது அதிக வரி விதிக்கும் நாடுகளுக்கு அதிக வரி விதிப்பேன் என்று Trump திட்டவட்டமாக தெரிவித்தார். அத்துடன் America வில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளவர்களை கண்டறிந்து நாடு கடத்தும் பணியும் முடக்கிவிடப்பட்டது. இந்த நிலையில் America வில் புதிதாக குடியேறியவர்களுக்கு புதிய கோல்டு கார்டு திட்டம் ஒன்றை கடந்த பிப்ரவரி மாதம் Trump அறிவித்தார். இதன்படி புதிதாக குடியேறுபவர்களுக்கு $5 மில்லியன் கோல்டு கார்டு விற்கப்படும். இந்த அட்டை கிரீன் கார்டின் பிரதிவாக இருக்கும் என்றும் Trump தெரிவித்தார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி மாளிகையின் ஓவல் அலுவலகத்தின் வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் கூறியதாவது: Trump அறிவித்த கோல்டு கார்டு திட்டத்தின் கீழ் ஒரே நாளில் 1000 கோல்டு கார்டு திட்டத்தில் விசா விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோல்டு கார்டு வாங்குவதற்காக பலர் வரிசை கட்டி நிற்கின்றனர். இதன் மூலம் கிரீன் கார்டு வைத்திருப்பது போன்று கோல்டு கார்டும் பயனுள்ளதாக இருக்கும். America வில் நிரந்தர குடியுரிமை பெற்றதற்கு சமம். இத்திட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளது என்றார். அமெரிக்க ஜனாதிபதி Trump Canada, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு வர்த்தக போரில் ஈடுபடுவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் Trump மீதான எலான் மஸ்கின் ஆதிக்கத்தை எதிர்க்கும் விதமாக Tesla வாகனங்களுக்கு பிற நாடுகளில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. Trump தங்கள் நாட்டுக்கு எந்த அளவு வரி விதிக்கப்படுகிறதோ அதே அளவுக்கு அந்த நாடுகளின் மீது வரி விதிக்கப்படும் என்று அறிவித்து அதனை செயல்படுத்தியும் வருகிறார். ஸ்டீல், அலுமினியம் இறக்குமதி வரிகள் ஆஸ்திரேலியாவையும் இறைச்சி, ஒயின் ஏற்றுமதியால் நியூசிலாந்தும் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. பரஸ்பர வரி விகிதம் என்ற கொள்கையால் Canada, மெக்சிகோ, ஐரோப்பா யூனியன் நாடுகள் America வுக்கு அதிக அளவு வரி விதிக்கின்றன. ட்ரம்பின் வரி முடிவுகள் அவருக்கு நெருக்கமான தொழிலதிபர் எலான் மஸ்கின் தயாரிப்புகள் மீது விழ தொடங்கியுள்ளன. அத்துடன் உலகளவில் பல நாடுகள் மஸ்கின் Tesla வாகனங்களை புறக்கணிக்க தொடங்கியுள்ளன. இதன் விளைவாக ஆஸ்திரேலியாவில் Tesla வாகன விற்பனை 72%, ஜெர்மனியில் 66% சரிந்துள்ளன. 2024 டிசம்பருடன் ஒப்பிடும்போது Tesla பங்குகள் விலை 50% சரிவை சந்தித்துள்ளன. America வின் நீதியற்ற வரிமுறை என விமர்சித்து அமெரிக்க பொருட்களை நுகர்வோர் புறக்கணிக்கும் போக்கை Canada போன்ற நாடுகள் ஊக்குவிக்கின்றன.
Israel ஹமாஸ் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட America, எகிப்து உள்ளிட்ட நாடுகள் கடும் முயற்சிகள் மேற்கொண்டுள்ளன. இதன்படி எகிப்தின் போர் நிறுத்தத்திற்கான புதிய பரிந்துரை வெளியிடப்பட்டுள்ளது. எகிப்து தனது பரிந்துரையில் ஹமாஸ் உயிரோடுள்ள 5 பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதில் அமெரிக்க இஸ்ரேலிய பணைய கைதியுடன் அடங்குவர். அதற்கு பதிலாக Israel Gaza முனைக்கு மனிதாபிமான உதவிகளை சென்றடைய அனுமதிக்க வேண்டும். சில வாரங்கள் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். Israel சிறையில் உள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. Gaza வில் கடந்த 24 மணி நேரத்தில் Israel நடத்திய தாக்குதலில் 61 பேர் கொல்லப்பட்டதாக Gaza சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Canada வில் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிராக எதிர்ப்புகள் கிளம்பியதுடன் அவர் லிபரல் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்தும் பிரதமர் பதவியிலிருந்தும் விலகுவதாக அறிவித்தார். அத்துடன் Canada வின் புதிய பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் மார்க் கார்னிக்கு வரும் அக்டோபர் மாதம் வரை பதவிக்காலம் இருக்கும் நிலையில் நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைத்து அடுத்த மாதம் 28ஆம் தேதி பொது தேர்தல் நடத்த அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர், Trump நம்மை உடைக்க விரும்புகிறார், இது நடக்க நாங்கள் விட மாட்டோம், Trump இன் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கான தலைவரை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். Canada வில் உள்ள 343 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் வருகிற ஏப்ரல் 28ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 172 தொகுதிகளில் வெற்றி பெற்று பெரும்பான்மை பெறும் கட்சி ஆட்சி அமைக்கும். தற்போது லிபரல் கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சிகளிடையே இருமுனை போட்டி நிலவுகிறது. Trump இன் வரி விதிப்பு அச்சுறுத்தல் உள்ளிட்டவை குறித்து பிரச்சாரத்தில் முன்னிலைப்படுத்த இரு கட்சிகளும் திட்டமிட்டுள்ளன.